வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு. இல்லைன்னா யூடியூப்பில் கூட அடித்து பாருங்கள், நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் வந்துடும். அதை பார்த்துட்டு கூட உங்களுக்கு வரன் பார்க்கணும், இல்லை உங்கள் ரிலேட்டிவில் வரன் பார்க்கணும், உங்கள் பொண்ணுங்க பசங்களுக்கு வரன் பார்க்கணுன்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண் தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணதையும் நாங்கள் உடனே அப்டேட் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கெல்லாம் போட்டு விட்றோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஆணுக்காக இருந்தாலும் பொண்ணுக்காக இருந்தாலும் அதிக ஜாதகங்கள் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கு ஏரியாவில் தாங்க நமக்கு ஜாதகங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், டாக்டர் வரன்கள் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம் அதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க பொண்ணுங்க ஜாதகம். நிறைய பேர் வந்து பா டாக்டர் லைன்லேயே பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க ஜாதகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ், அதாவது சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நிறையா இருக்காங்கங்க. ஃபினான்ஸ் லைனும் இருக்குதுங்க நம்மள்கிட்ட. அதனால் உங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள், நீங்கள் என்ன எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்காகட்டும் பசங்களுக்காகட்டும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்கவே நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே அலௌடு இல்லைங்க. இப்போ குறிப்பாக நாங்கள் இதுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கனால நிறைய வந்து எங்களை நம்பி நிறைய ஃபோட்டோ ஜாதகம்லாம் அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த கொங்கு சமுதாய மக்கள் எங்கே இருந்தாலும் அவங்கள நாங்கள் வாழ்த்துறோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் விரைவில் திருமணம் நடைபெறும் நோக்கத்தில் தான் நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சேவை மையம் போட்டு நடத்திட்டுருக்கோங்க. கண்டிப்பாக மேட்ரிமோனினாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க தப்பான தவறான கான்செப்டில் இருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனி அந்த மாதிரி இல்லைங்க. யாருக்காக இருந்தாலும் வரன் பார்த்து கொடுக்கணும், சீக்கிரம் விரைவில் திருமணம் நடைபெறணுங்கிற நோக்கில் தாங்க நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.